Hi viewers, இந்த வீடியோவில் நம்ம cauliflowerchil எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஸ்டைல் பண்ணுவாங்க. நம்ம இந்த ஸ்டைலில் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நார்மலாக வந்து காலிஃப்ளவரில் வந்து நம்ம எப்படி பீஸ் பண்ணிக்குவோம் அது மாதிரி பீஸ் பண்ணிக்கிறோம். ஒரு நானூறு கிராம் இருக்க ஒரு காலிஃப்ளவர். அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு, ரொம்ப சூடாக இருக்க தண்ணியில் போடாமல் ஒரு மீடியமான தண்ணி, அந்த தண்ணியை சுடு சுடு தண்ணியில் போட்டு நம்ம அதை எடுத்துக்கிறோம். இது நார்மலாக வந்து காலிஃப்ளவரில் நான் கண்டிப்பாக இது மாதிரி நம்ம செய்வோம். ஸோ இப்போ என்ன பண்ணியாச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு. சுடு தண்ணியில் போட்டு நம்ம இதை வந்து எடுக்கிறோம். இப்போ இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மசாலா அரை ஸ்பூன் உப்பு, அதுக்கப்புறம் ஜீரகம் அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்றரை ஸ்பூனு. இது வந்து நானூறு கிராம் இருக்க ஒரு காலிஃப்ளவருக்கு எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு வேணும் அப்படின்னா அப்புறமா போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. இது நானூறு கிராமுக்கு ஒரு ஐம்பது கிராம் நம்ம எடுத்துக்கிறோம். ஐநூறு கிராம் கூட போட்டுக்கலாம். அரை கிலோ ஒரு காலிஃப்ளவர்னால் ஓகே. நம்ம சொல்கிற எல்லாமே வந்து உங்களுக்கு ஓரளவு கரெக்டாக தான் இருக்கும். ஸோ கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு கம்ப்ளீட்டாக வந்து மிக்ஸ் பண்ணுறோம். தண்ணி தேவைம்போது நம்ம மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதோட இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, அதே மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் லைட்டாக, ரொம்ப இல்லாமல் லைட்டாக. ஸோ இது எல்லாமே போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கிறோம். இல்லை மிக்சிலையும் போட்டுக்கலாம். அதோட சேர்த்து ஜீரகம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன், இல்லை அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் ஒரு போட்டு தான் நம்ம பெருஞ்சீரகம் போட்டிருக்கோம். கம்ப்ளீட்டாக வந்து நம்ம அரைச்சாச்சு. இப்போ வந்து மாவோடு சேர்த்து நம்ம அதை மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தேவை அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா கலர் ஆட் பண்ணிக்கலாம். பட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கலர் வந்து இருக்காது, நம்மளுக்கு நார்மலாக இருக்கும். பட் நல்ல மசாலா வந்து உங்களுக்கு எண்ணெயில் போடும்போது உதி உதிராகாது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம நார்மலாக எல்லா பவுடரையும் மிக்ஸ் பண்ணலாமல் அது இல்லாமல் நம்மளுக்கு தனியாக இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் அதெல்லாமே ஒவ்வொருமே ஒவ்வொன்று ஃப்ளேவர் நம்மளுக்கு. ஸோ அதனால் வந்து இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கு. நல்லா காஞ்சிற மீன்ஸ் என்ன அப்படின்னா போட்டோன்னே நல்லா டார்க் ஆகாத மாதிரி ஒரு நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போடுறோம். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட இது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக வந்து ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.